Wow, beautiful. அப்படியே இங்கேருந்து பார்க்கணும், சூரியன் மறையிறத பார்க்கணும், கடல் அலைய பார்க்கணும். கடல் எவ்வளோ தூரம் இருக்குது பார்க்குற அளவுக்கு பூரா கடல் தான். எல்லாமே நம்ம இடம்தான், கண்ணுக்கு தெரிகிற வரைக்கும் நம்ம இடம்தான். ஏ யாருப்பா அது காட்டுக்குள்ளே? யாரா அது காட்டுக்குள்ளே? ஏன் காட்டுக்குள்ளே? ஆ ஆஹா, என்ன பணம் கட்டாமல் போகிறீங்க? வரும்போது பணம் கட்டாமல் போக முடியாது. ஆமாம், எல்லாமே எங்கள் இடம். இங்கே ஒரு 7-Eleven இருக்குது. ஒயிட் லைட் ஹவுஸ்ன்னு போட்டிருக்கு. அதுக்கு கீழே இந்த 7-Eleven இருக்குது. செம்ம அழகா. இங்கே ஒரு ஏதோ பிரெஞ்சு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு கடை இருக்குது. எல்லாம் சாப்பிடுவாங்க போல் தெரியுது. இங்கே ஏதோ கடலோர காவல் படை கோஸ்ட் கார்டுன்னு ஏதோ ஒன்று இருக்குது. அது போக வந்து இங்கே வந்து ஏதோ சர்க்கஸ் மாதிரி ஏதோ ஒன்று தெரியுது. பட்டு முழுசாக தெரியல. கேம்பேன்னு போட்டிருக்கு. நீ கூகுளில் பார்த்து தெரிஞ்சுக்கிற வேண்டியதுதான். இங்கே ஏதோ ஒரு வச்சுருக்காங்க, ஏதோ பாட்டில்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இதில் ஏதோ கேம் ஷோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நைட் நேரத்தில். இப்போ யாருமே இல்லை. ஆனால் நிறையா விஷயங்கள் இருக்குது. சுடுற மாதிரி இருக்கும் போல் ஏதோ ஒன்று. இங்கெல்லாம் ஏதாவது சுடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பக்கத்தில் தென்னை மரம், தேங்காய் எல்லாம் பார்த்தாலே சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அப்படியே உள்ளே வந்தோம்னா அந்த இடத்துக்கு போய்க்கலாம். Enjoy enjoy enjoy. Okay, enjoy. ஏதோ சாப்பாடு கடையெல்லாம் கூட இருக்கும். ஆஹா, இது என்னப்பா டர்ட்டில்? ஏதோ ராட்டின மாதிரி இருக்குது. ஓகே, ஏதோ கடைகள்லாம் இருக்குது உள்ள, சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ வந்து ப்ரோக்ராம்லாம் பண்ணுவாங்க போல, ஆடல் பாடல் ராட்டினம் இதெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்குது. நிறையா கடைகள் இருக்குது. அதெல்லாம் எப்போ ஓப்பனில் இருக்குன்னு தான் தெரியல. எல்லாமே க்ளோஸ்டாக தான் இருக்குது. Okay, better luck next time. நான் வச்சுக்கிறேன், காலை தடவி உள்ளே போவேணாமா? ஆ, இதுதான் நம்ம வந்த இடம். நம்ம அங்கேருந்து இப்படி தான் வந்தோம். ஞாபகம் இருக்கா உனக்கு?
நல்ல ஃபுட்டு கடை, எந்த ஃபுட்டு கடையோ திருப்தியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும் ஃபுட்டு கடை.
இந்த அப்படியே கீழே தரையெல்லாம் காமிங்க. தரையில் ரோடை பாருங்க, தரையில் ரோடை காமி. அப்படியே மேலே ஏற்று சைடில் அப்படியே ஒரு சின்ன டவுனு, அழகாக இருக்கு. இந்த மாதிரி நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது. நம்ம தங்கியிருக்கோம்ல, அந்த மாதிரி நிறையா ஹோட்டல்ஸ், ஹோட்டல் ஹோட்டல். அப்படியே இந்த டவுன் பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாரு. கடலில் பாருங்க. இதைத்தான் நான் சொன்னேன், அப்படியே குட்டியாக வீதி வந்து அழகாக இருக்கு. அந்த அம்மா வந்து நீங்கள் கோயில் ரைட் இந்த பக்கம்
இது என்னதுங்க லிச்சி?
இதுதான் கடல், கடல் இதுதான் ஐலாண்டு
ஓ
லியோச்சியோ. இங்கேருந்து ஆரம்பம் கடைகள். நேற்று நைட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்கல்ல நம்ம பசங்க, ஃபிஷ்ஷு போட்டுருக்குல்ல இந்த கடை தான்.
ஆ ஆ
இதுதான் 7-Eleven. இந்த ட்ரெஸ்ஸு கடையெல்லாம் இருக்குன்னா அவங்க ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போடணும். இங்கேயும் இங்கேயும் காமி ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போடணும்னா போட்டுக்கலாம். இதுதான் மெயின் ஏரியா. உட்காந்து நம்ம வாட்டுக்கு என்னென்ன வாங்கணும் வாங்கி சாப்பிடலாம். இந்த பக்கம் காமி, இந்த பக்கம்
ஆ
காமி. இதான்ப்பா நம்ம அன்னைக்கு வந்து வந்தோம்ல ஏரியா சாப்பிட்றது இந்த கடை. ம் பொறுப்பா?
அந்த தாய் ரெஸ்டாரண்ட்டுக்கே போயிடுவோமா?
ஆமாம் ஆமாம், அங்கே தான், அங்கேயும் போவோம். நீ பார்த்துக்கிட்டே வா. நேற்று வாங்கின ஃப்ரைட் ரைஸ் வாங்கின கடை அடைச்சிருக்கு.
இங்கிட்டு தான் நைட்டு மட்டும்தான் போல.
ஆமாம் ஆமாம்,
இங்கனே சாப்பிட்டு பேசாமல் இங்கனே வந்துடலாம் வேண்டியது.
ஒரு அவசரம். இந்த கடை சூப்பராக இருக்கு. இந்த கடை, இந்த கடை.
புல்லு கடை.
ஆமாம், புல்லு கடை தான்.
இந்த கடையை நான் மறக்க மாட்டேன்.
சாப்பிட்டு சாப்பிட்டு. ஆனால் இன்றைக்கி அவங்க அங்கே இல்லையே, வேற எங்கே இருக்காங்க?
அவங்ககிட்ட கேளுங்க எங்கே இருக்கீங்கன்னு.
ஆமாம், அவங்க ஒரு சேர் இருக்காங்க. இந்த பக்கம் காமி, இந்த பக்கம் காமி, இங்கிட்டு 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 இந்த பக்கம். ஆ, குரூப்பாக இருக்காங்க. ஆ, என் பேர்ட்டா இல்லை. இப்போ எனக்குள்ள ஒரு வாரத்தில் நின்றுட்டு அவன் எங்கே இருக்கான்னு கேட்டுருவோம். ரைட். ஆள் பழக்கடை இருக்குது. எதுவுமே சாப்பிட முடியலன்னா பழங்களை வாங்கி சாப்பிட்டுக்கிற வேண்டியது. யாரா அது? தமிழர்கள் யாரோ வந்திருக்காங்க. ஓ, நீங்களும் வந்திருக்கீங்களா? என்ன எல்லையெல்லாம் குடிக்கிறீங்க? ஆஹா, யார் கூட வந்தீங்க? நல்லா அழகாக இருக்குது. குட்டி ஐலாண்டு, சின்ன தீவு. இங்கே என்னென்ன இருக்குது? இளநீ இருக்குது, பூசணிக்காய், காய்கறிகள், பொம்மிக்கிரனட்டு, மாதுளம்பழம், இளநீ, வாழைப்பழம், ஆப்பிள், திராட்சை எல்லாமே இருக்குது. வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்குங்க. நம்ம ஊரில் வந்து ஒரு கோயில் பக்கத்தில் மண்டபம் இருக்கும்ல சாப்பாடெலாம் போடுறதுக்கு, அதே அமைப்பு இங்கே இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கிராமம். இந்த ஐலாண்டு வந்து நல்ல சின்ன கிராமமாக இருக்கிறதுனால நம்ம ஊரில் எப்படியோ அதே மாதிரி செட்டப்பு தான் இங்கேயும் இருக்குது.
இங்க பாரு, தொடக்கூடாது. இஷ்டத்துக்கு பேசுறியாது.
请观看本航班各项安全示范。为著恁的舒适佮安全，请观看本航班各项。